வீட்டில் வந்து கணவன் வந்து கொடுமைப்படுத்துறான், அவன் வந்து அவனுடைய நடத்தை சரியில்லை, குடிகாரனா இருக்கான், தீய தொடர்புகள் இருக்கு, கெட்ட பழக்கங்கள் இருக்கு, இதுலேருந்து விடுபடுறதுக்கு வந்து ஒரு அருமையான பரிகாரம் இங்க இருக்கு. கெட்ட குணங்கள்லேருந்து மீண்டும் நல்ல குணத்துக்கு வரத்துக்கு உண்டான எல்லா விதமான அனுகிரகத்தையும் சரபேஸ்வரர் பண்ணறதா இந்த ஸ்தல புராணம் சொல்லுது. நம்ம கோவில்ல வந்து பிரதோஷ காலத்துல வந்து கலந்துகிண்டு அங்க பிரதோஷ அபிஷேகம் நடக்கக்கூடிய நந்தியம்பெருமானுக்கு நேர் மேல விதானத்துல வந்து சரபேஸ்வரர் தத்ரூபமா இருக்கார். அந்த முழு அபிஷேகத்திலையும் கலந்துகிண்டாங்கன்னாக்க அவங்களுடைய கெட்ட பழக்கங்கள்லேருந்து வெளியில வரத்துக்கு கண்டிப்பா சுவாமியை அனுகிரகம் பண்றார் அப்படிங்கிறது வந்து இந்த கோயிலோட சிறப்பு. வீட்டிலேயே இந்த ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலமோ இல்ல பிரதோஷ அன்னைக்கு சாயங்காலம் அருகில் இருக்கக்கூடிய சிவாலயத்துல போய் கூட நீங்க ஒரு விளக்கு ஏற்றலாம். இல்லையா வீட்டிலேயே நீங்க விளக்கு ஏற்றி சரபேஸ்வரரை நினைச்சு, நான் ஒரு ஸ்லோகம் சொல்றேன், தமிழ்ல தான் இருக்கும், அது ரொம்ப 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 பவர்ஃபுல்லான ஸ்லோகம். அண்டை வீட்டுக்காரருடைய பொறாமை இந்த பிரச்சனையிலேருந்து சால்வ் ஆகும். ஏவல் பில்லி சூனியத்திலேருந்து விடுபடலாம். தொழிலில் போட்டி பொறாமை இருக்கக்கூடிய பட்சத்தில் சரபேஸ்வரரை வழிபடுறவன அவர் வந்து அந்த அவருடைய அந்த நல்ல பலன்களை வந்து அவர் எடுத்து தரக்கூடிய ஒரு சிறப்பு வந்து இந்த ஆலயத்தில் இருக்கு. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவாய நம. மகாசம்பத்கௌரி உடனாய நந்திகேஸ்வர சுவாமி ஆலயம் தேனூர். சிறப்பு என்னன்னாக்க விசேஷமான பரிகாரம் ஒன்று இருக்குது. அது என்னென்னா, இந்த கணவன்மார் வந்து மனைவியை வந்து கொடுமைப்படுத்தக்கூடிய கணவன்மார், அதே மாதிரி தீய பழக்கம், மது, இதே மாதிரி தீய பழக்கத்திற்கு ஆளாகி இருக்கக்கூடியவர்கள் வந்து திருந்தி வாழறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் என்னென்னா, நம்ம கோவிலில் வந்து பிரதோஷ காலத்தில் வந்து கலந்துக்கிண்டு அங்கே பிரதோஷ அபிஷேகம் நடக்கக்கூடிய நந்தியம்பெருமானுக்கு நேர் மேலே விதானத்தில் வந்து சரபேஸ்வரர் தத்ரூபமாக இருக்கார். அந்த சமயத்தில் நடக்கக்கூடிய அபிஷேகத்தை அந்த பிரதோஷ காலம்னு சொல்லக்கூடிய 4 to 6 அந்த டயத்தில் வந்து அவங்க இருந்து அந்த முழு அபிஷேகத்திலையும் கலந்துக்கிண்டாங்கன்னாக்க அவங்களுடைய கெட்ட பழக்கங்கள்லேருந்து வெளியில் வரத்துக்கு கண்டிப்பாக சுவாமியை அனுகிரகம் பண்ணுறார் அப்படிங்கிறது வந்து இந்த கோயிலோட சிறப்பு. அக்கம் பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அண்டை வீட்டுக்காரருடைய பொறாமை இந்த பிரச்சனையிலேருந்து சால்வ் ஆகும். ஏவல் பில்லி சூனியத்திலேருந்து விடுபடலாம். தொழிலில் போட்டி பொறாமை இருக்கக்கூடிய பட்சத்தில் சரபேஸ்வரரை வழிபடுறவனு அவர் வந்து அந்த அவருடைய அந்த நல்ல பலன்களை வந்து அவர் எடுத்து தரக்கூடிய ஒரு சிறப்பு வந்து இந்த ஆலயத்தில் இருக்குது. அந்த பிரதோஷம் அன்னைக்கு சாயங்கால நேரத்தில் வந்து இந்த சரபேஸ்வரரையும் நந்தியம்பெருமானையும் சிவபெருமானையும் சேர்த்து வழிபடுறோன்னு மிகச்சிறப்பு. அதை விட இன்னும் குறிப்பாக சொல்லணும்னாக்க, நீங்கள் சரபேஸ்வரரை மட்டும் அங்கே பார்க்க போகிறதில்ல, மிக அழகான முறையில் கையெடுத்து தொழுதுன்னு இருக்கக்கூடிய நரசிம்ம பெருமானுடைய அந்த அழகான தோற்றத்தையும் நீங்கள் பார்க்க போறீங்க. அதாவது பிரம்மா, விஷ்ணு, சிவன் 3 பேருமே அந்த இதில் பார்த்தீங்கன்னா, ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா வெளியில் பிரம்மா இருக்கார், நடுவில் வந்து சிறு விஷ்ணு வந்து கையெடுத்து தொழுதுகின்னு இருக்கக்கூடிய நரசிம்மராக இருக்கார், சிவபெருமான் வந்து சரபேஸ்வரராக இருக்கிறார். இது வந்து இந்த ஆலயத்துடைய மிகச் சிறப்பான ஒரு விஷயம். ஒரே நேரத்தில் பிரம்மா, விஷ்ணு, சிவன் 3 பேர்த்தையும் பார்க்குறீங்க. இன்னொரு விஷயம் என்னன்னாக்க, நரசிம்ம பெருமானும் சரபேஸ்வரரும் அந்த சாயங்கால நேரத்துல தான், பிரதோஷ காலத்துல தான் அவங்க வந்து வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்ப அந்த சாயங்கால நேரம் நடக்கக்கூடிய பிரதோஷத்துல வந்து இருவரையுமே ஒருங்கே நீங்க வந்து தரிசனம் பண்ணக்கூடியது இந்த ஆலயத்தோட மிகச்சிறந்த ஒரு தனிச்சிறப்பான ஒரு விஷயமாக குரு வெங்கட்ராமன் சுவாமிகள் சொல்லியிருக்கிறார். அதனால இந்த சரபேஸ்வரரை இந்த சாயங்கால நேரத்தில், அதே மாதிரி படிப்பு சரிவர வரலை அப்படின்னாலுமே இங்கே வந்து அந்த சரபேஸ்வரருக்கு 11 தீபம்னு சொல்லப்படுறது. அது 21 கூட சில ஜோசியர்கள் 21 கூட போட சொல்கிறாங்க. நிறைய பேர் வந்து அந்த விளக்கு 11 வாரம் அப்படிங்கிற மாதிரி கணக்கு இருக்குது. அந்த 11 வாரமும் வந்து இந்த தீபம், நெய் தீபம் ஏற்றி வழிபடுறது மிக சிறப்பு. நெய் தீபம் ஏற்றி 11 விளக்குகள் அந்த சரபேஸ்வரருக்கு அங்கே கீழே விளக்கேற்றி வழிபடுறோன்னு தேங்காய் பழம் அர்ச்சனை பண்ணலாம். சுவாமிக்கு அம்பாளுக்கு மொதல் பூஜையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இங்கே சரபேஸ்வரரை வழிபடுறது மிகவும் சிறப்பு. ஃபஸ்ட் இம்பார்ட்டன்ஸு சுவாமிக்கு அம்பாளுக்கும் கொடுக்கணும். அவளே தான் இங்கே சரபபட்சியாக இருக்கிறோன்னு. சூலினி துர்க்கை ஒரு ரெக்கைகளை பார்த்தேன்னாக்கா ஒரு பக்கம் சூலினி துர்க்கை, இன்னொரு பக்கம் பிரத்யங்கிரா தேவியாக இருக்கா. இறைவனுக்கு சக்தி கொடுக்கக்கூடிய அந்த ஆற்றல் இங்கே சரபேஸ்வரருக்கு கொடுக்கறதுக்காக அம்பாளுமே கூட எழுந்தருள் இருக்கிறது மிகச்சிறப்பு. அதனால சர்வாங்க சரபேஸ்வரர் அப்படின்னு சொல்லி குரு வெங்கட்ராமன் சொல்றார். இந்த ஆலயத்தோட சரபேஸ்வரர் சர்வாங்க சரபேஸ்வரர் அப்படின்னு சொல்லி சொல்றார். மிக சிறப்பு வாய்ந்த சரபேஸ்வரர், வேறு எங்கேயுமே காண கிடைக்காத அற்புத காட்சி. அந்த சந்தியா வேளை, அதாவது வெள்ளி, செவ்வாய், வியாழன், ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய அந்த ராகு காலம் இல்லையா, டெய்லியே உங்களால் பகலில் வர முடியல வேண்டாம், நீங்கள் சாயங்காலம் சாதாரண நாள்லேயே சாயங்காலம் அந்த பிரதோஷ காலத்தில் வந்து இங்கே சரபேஸ்வரருக்கு விளக்கேற்றி வழிபட்டீங்கன்னாக்க உங்களுடைய வாழ்வு வளம் பெறும் அப்படின்னு குரு வெங்கட்ராமன் சுவாமிகள் அகத்திய விஜயங்கிற புஸ்தகத்தில் சொல்லியிருக்கிறார். சிவநாம மகிமை பகுதி 3, அதில் வந்து சரபேஸ்வரருடைய நம்ம தேனூர் ஆலயத்தோட சரபேஸ்வரர் மிக சிறப்பாக கவர்லேயே போட்டிருக்கிறாங்க. அட்டைப்படத்தில் வந்து மிக சிறப்பாக சரபேஸ்வரரை பற்றி போட்டு அதை பற்றி அவரை பற்றி எப்படியெல்லாம் வழிபடலாம் அப்படின்னு குரு வெங்கட்ராமன் சுவாமிகள் சொல்லியிருக்கிறதை தான் நாம் இன்னைக்கு சிந்திக்க போகிறோம். இந்த தேனூரில் இருக்கக்கூடிய இந்த சரபேஸ்வரரை பற்றி அவர் சொல்கிறோன்னு என்ன சொல்கிறாருன்னா, கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எப்படி சால்வ் பண்ணலாம். ஒரு குடும்பத்தில் வந்து கணவன் வந்து மது மாது சூது இதுக்கெல்லாம் ஆளாகி இருந்து மனைவியை வந்து அவனுடைய மூர்க்கத்தனத்தினால கொடுமைப்படுத்தி கொண்டு இருக்கிற இந்த கட்டத்தில் வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, இங்கே ஒவ்வொரு மாதமும் நடக்கக்கூடிய பிரதோஷத்தில் வந்து கலந்துகிண்டாக்க மிகச்சிறப்பு. இன்னொரு விஷயம், இப்போ வெளியூர்லேருந்து இருக்கக்கூடிய அன்பர்கள் வந்து கேட்குறாங்க, சுவாமி நாங்கள் வந்து கன்னியாகுமரியிலேருந்து பேசுகிறோம், நாங்கள் வந்து சென்னையிலேருந்து பேசுகிறோம். அவங்களால பாவம் ஏழ்மையான நிலைமையிலையும் இருக்கிறவங்க இருக்கிறாங்க. அவங்களால ஈஸியாக அவ்வளோ சீக்கிரம் கண்டிப்பாக இங்கே வரதே கஷ்டம். அப்போ இதே மாதிரி இருக்கக்கூடிய பட்சத்தில் அவங்க என்ன பண்ணலான்னாக்க, வீட்டிலேயே இந்த ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலமோ இல்லை பிரதோஷ அன்னைக்கு சாயங்காலம் அருகில் இருக்கக்கூடிய சிவாலயத்தில் போய் கூட நீங்கள் ஒரு விளக்கு ஏற்றலாம். இல்லையா வீட்டிலேயே நீங்கள் விளக்கு ஏற்றி சரபேஸ்வரரை நினச்சி, நான் ஒரு ஸ்லோகம் சொல்கிறேன், தமிழில் தான் இருக்கும், அது ரொம்ப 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 பவர்ஃபுல்லான ஸ்லோகம். என்னடா அது தமிழில் இருக்குன்னு நினைக்க வேண்டாம். இது வந்து குரு வெங்கட்ராமன் சுவாமிகள் வந்து அந்த சிவநாம மகிமைங்கிற நம்ம சரபேஸ்வரரை பற்றி சொல்லியிருக்கக்கூடிய அந்த புஸ்தகத்தில் அவர் ஒரு ஸ்லோகத்தை சொல்லியிருக்கார். இது எளிய தமிழில் எல்லாருமே சொல்லக்கூடிய ஸ்லோகம். இது வந்து சரபேஸ்வரர் கவசம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. கவச ஜாலூஷர் இயற்றிய சூட்சும பீஜாட்சரங்கள் நிறைந்த சக்தி வாய்ந்த ஸ்ரீ சரபேஸ்வர ஸ்துதி. பிரதோஷ நேரத்தில், குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமை அன்று அந்தி நேரத்தில் பிரதோஷ நேரமும் ராகு காலமும் கூடுகின்ற மாலை 4:30 முதல் 6 மணிக்குள்ளான சாயங்கால புனித நேரத்தில் ஓதுதல் இந்த துதியின் பீஜாட்சர சக்திகளை அதிகமாக்கி பல்கி பெருகி நல்வரங்களை வருஷிக்கின்றன. இந்த துதியை எப்பொழுதுமே சொல்லிட்டு இருக்கலாம், ஓதலாம். அச்சம், பயம், பீதி ஏற்படுற நேரத்துல அருகிலிருந்து அருளை தந்தருளும் திருமந்திரம். தடைகளால் தடையுற்றிருக்கும் திருமணத்தை இடர்களை களைந்து இனிதே நடத்தி தரும் நல் மந்திரம். பெண்களின் குடும்ப சுமைகளை தீர்க்கும் பெருமந்திரம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். அதை நான் சொல்கிறேன், நீங்கள் நான் பொறுமையாக படிக்கிறேன், நீங்கள் கேட்டுக்கோங்க. நரசிம்ம உக்கிரம் உடைத்து வந்த பரமசிவம் பறவையாய் எழுந்த என் கோவே, ஹரஹர எனச் சொல்லி ஆனந்தமாக்கி உன்னை உரத்த குரலில் கூவி அழைப்பேன் சாலுவேஷா என்றே. சிரம் இரண்டும் கண் மூன்றும் கூறிய மூக்குடனை கரம் நான்காய் என்னை காத்தருளும் கருணாகரனே, பரம்பொருளே சரபேஷா வாழியே வாழியே. மிக எளிமையாக இருக்குது. இதை நீங்கள் வந்து கேட்டு நீங்கள் பார்க்குறோன்னே அது பொறுமையாக நீங்கள் எழுதி கூட வச்சுக்கலாம். 2-3 தடவை நீங்கள் கேட்டிங்கன்னா எழுதி வச்சுக்கலாம். எளிமையான தமிழ், ரொம்ப அருமையாக. இதை நீங்கள் எளிய தமிழில் தான் இருக்குது, நீங்கள் தாராளமாக சொல்லலாம். எத்தனை தடவை வேணாலும் சொல்லுங்கள். சரபேஸ்வரர் உங்கள் கூடயே இருந்து அனுகிரகம் பண்ணுவதாக அந்த மகான் சொல்லியிருக்கார். தயவு பண்ணி எல்லாருமே சரபேஸ்வரரை வழிபட்டு பேரின்பம் அடைவீர்களாக. இங்கே விசேஷம் என்னன்னாக்க, சரபேஸ்வரர் அப்படின்னு ஒரு விசேஷமான சுவாமி இங்கே நம்ம நந்தியம்பெருமானுக்கு பிரதோஷ காலம், பிரதோஷம் அபிஷேகம் பண்ணக்கூடிய அந்த நந்தியம்பெருமானுடைய நேர் மேலே பார்த்தேன்னாக்க சரபேஸ்வரருடைய தத்ரூபமான வடிவமைப்பு இந்த கோவில்ல மட்டும்தான் இருக்கு. வேற எங்கேயும் இந்த அழகான ஒரு ஆலிங்கனம், அதாவது நரசிம்மரை ஆலிங்கனம் பண்ணக்கூடிய காட்சி, அற்புதமான காட்சி, வேற எங்கேயுமே காண கிடைக்காத அற்புத காட்சி இது. இந்த ஆலயத்தோட ரொம்ப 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 முக்கியமான சிறப்பம்சம் இது. நரசிம்மருடைய உக்ரம், நரசிம்மர் வந்து ஹிரண்யனை வதம் பண்ண உடனே அவருடைய உக்ரம் தாங்க முடியல. என்ன, ஹிரண்யனுடைய இரத்த துளிகள் வந்து கீழே ஒரு சொட்டு சிந்தினாலும் அதுலேருந்து நிறைய 1008 லட்சக்கணக்கான ஹிரண்யன்கள் வந்துடுவான்னு சொல்றதுனால அந்த ரத்தத்தை உறிஞ்சு குடிச்சு விடுறாரு. அப்போ உக்ரம் தாங்க முடியல. பிரகலாதன் வந்து ஸ்துதி பண்றான், இருந்தாலும் சந்தோஷப்படுறாரே தவிர அவருடைய கோபம் தணியலை. அப்போ வந்து எல்லாரும் தேவர்கள் எல்லாம் வந்து சிவபெருமான்கிட்ட வந்து முறையிடுறோன்னு சிவபெருமானே சரபப்பட்சியாக வந்து அந்த நரசிம்மருடைய உக்ரத்தை ஆலிங்கனம் பண்ணி சாந்தப்படுத்துறதாக ஐதீகம் வரலாறுகள் சொல்றது. அது இந்த ஆலயத்துல தத்ரூபமான காட்சி இங்க இருக்கு. அதுதான் நம்ம கோயிலோட சரபேஸ்வரரை பத்தின ஒரு விசேஷம். நரசிம்மர் பெருமானும் சரபேஸ்வரரும் எந்த நேரத்துல வராங்கன்னாக்க அதே இந்த பிரதோஷ காலத்துல தான் நரசிம்மரும் அவதாரம் பண்றார். சரபேஸ்வரர் சுவாமியும் நரசிம்மரை வந்து ஆலிங்கனம் பண்ணி அவருடைய கோபத்தை உக்ரத்தை தணிப்பதற்காக சுவாமியும் உருவாகிற அந்த நேரம் பார்த்தீங்கன்னாக்க அதே பிரதோஷ காலம். குறிப்பாக சொல்லணும்னாக்க ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் 4 to 6:30 சரபேஸ்வரருக்கு உகந்த நேரம். சரபேஸ்வரர் அவதரித்த அந்த சமயம் வந்து ஞாயிற்றுக்கிழமை சாயரட்சை. அந்த ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் வந்து சரபேஸ்வரருக்கு விசேஷ அர்ச்சனை பண்ணலாம். ஒரு விளக்கு ஏற்றினாலே போகிறோம், அனுகிரகம் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கார். அது மார்க்கம் எப்படின்னாக்க திருச்சியிலேருந்து வரவங்க வந்து மண்ணச்சநல்லூர் வழியாக எதுமலை அந்த பக்கமாக வந்து தேனூர் அடையலாம். அதே மாதிரி துறையூர்லேருந்து வரவங்க வந்து துறையூர்லேருந்து களத்தூர் வந்து களத்தூர்லேருந்து உள்ள வந்தாக்க இந்த ஊர் தேனூருக்கு வந்துடலாம்.